அனைவருக்கும் வணக்கம். அர்த்தமுள்ள இந்துமதம் என்ற பகுதியிலிருந்து ஒரு சில நல்ல கருத்துக்கள். வாருங்கள் வாருங்கள் என்று வாயால் அமைப்பான். நாம் அழைத்து பேசுவான். சமயங்களில் காலை வாரி விடுவான். பொய்யென்று தெரிந்தே சத்தியம் செய்வான். அவன் கள்ளத்தில் பூத்த மலர். தோளிலே கை போட்டு பையிலே கைவிட்டு பார்ப்பவன் மனிதன். தவறான மனிதன் என்று அவனுடன் சேர்ந்து விடாதே. இந்திரியம் தீர்ந்துவிட்டால் சுந்தரியும் பேயே. காலங்கள் கடவுள் பாடும் ராகங்கள். அதை வீணடித்து புயலில் சிக்கிவிடாதே. ஓ காற்றடிக்கிறதே என்று பயந்து விடாதே. புயலடித்து முன் பயமடித்து செத்து போகாதே. காலத்தின் பெருமையை உணர்ந்தவன் காரியத்திலும் பெருமை கொள்வான். ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தார் செயின் வள்ளுவம் கூறுகிறது. எந்த ஒரு காலத்தையும் நாம் அது சரியான தக்க நேரத்தில் பயன்படுத்தி கொண்டால் நாம் சிறப்பாக வாழ முடியும் என்பதற்கு வள்ளுவர் காட்டும் வழி நாம் நடந்தாலே நம் வாழ்க்கை மேன்மையுறும். ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் பிறவினை தானாக வந்து சேர்ந்துவிடும். சிலப்பதிகாரம் சொல்கிறது மூன்று. ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும். இதையே வள்ளுவமும் சொல்கிற பிறவினை சூழுமுன் தான் முந்துரும். நாம் செய்யும் செயல்கள், நினைவுகள், சொல்கள் எல்லாவற்றிற்கும் கர்மா உண்டு. எப்பொழுதுமே நாம் மற்றவர் மனதை புண்படுத்தும் நோக்கத்தில் பேசவோ செய்கைகள் செய்வதோ கூடாது. விட்டுவிடப் போகிறது உயிர், சுட்டுவிடப் போகிறது நெருப்பு. இதற்கு மேல் வாழ்வு என்பது ஒன்றுமே இல்லை. இருக்கும் காலங்களில் புண்ணியம் தேடிக்கொள்கிறாயோ இல்லையோ, பிறர் மனதை புண்படுத்தாமல் பார்த்துக்கொள். நீயும் வாழ்வாய், உன் சந்ததியும் வாழும். எதிர்காலத்தை சிந்திக்க முடியாத வயது இந்த இளமை பருவம். அதனால் படிப்பது எல்லாம் வரப்போகும் காலங்களுக்கு நீ போடும் அஸ்திவாரம். பயனற்ற நூல்களில், பயனற்ற ரீல்களில் உன் கவனத்தை செலுத்தாதே. பண்பாடோடு வாழ கற்றுக்கொள். கண்ணதாசனுடைய கவிதைகள் எவ்வளவு இருக்கிறது என்று தெரியுமா? எடுத்து பார்த்தால் கணக்கில் அடங்காது. ஒவ்வொரு விஷயத்திலுமே தத்துவம் தத்துவம் என்று சொல்லிக்கொண்டே செல்ல வேண்டியதாக இருக்கிறது. நீ இன்று படிக்கும் கல்வி நாளை நீ பழுக்கப் போகும்போது நீ பலாப்பழமா அல்லது காஞ்சிரம்பழமா என்பதை உறுதி செய்துவிடும். துள்ளித் திரியும் வயதில் என் துடுக்கடக்கி பள்ளிக்கு செல்ல வைத்திலனே என் தந்தையாகிய பாதகனே பட்டினத்தார் பாடுகிறார். ஆன முதலில் அதிகம் செலவானால் மானம் இழந்து மதிகெட்டு போன திசை எல்லோர்க்கும் கள்ளனாய் ஏழ் பிறப்பும் தீயனாய் நல்லார்க்கும் பொல்லானாம் நாடு.
இலக்கியங்கள் செப்புகின்றன. நல்ல கோபம் தணிய வேண்டும், கவலை தீர வேண்டும், மனதை அடக்க வேண்டும். நோய் ஒரு கொடை, தரிகட்டு ஓடும் வாழ்க்கையில் அது ஒரு வேகத்தடை. மரணம் ஒரு புயல், அரும்புக்கும் சருகுக்கும் அதற்கு வித்தியாசம் தெரியாது. புயலடிக்கும் முன் பயமடித்து போகாதே என்று இதை திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நாம் நினைத்து வாழும் வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கை இல்லை. சுமப்பவனுக்கு தான் தெரியும் அந்த சுமையின் பாரம், விழிப்பவனுக்குத்தான் தெரியும் இரவின் ஓரம். நாம் செய்யும் செயல்கள் காலத்தை பயன்படுத்தி நேர்மையான குணத்தோடு வாழ கற்றுக்கொள். ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்வில் கடைபிடிக்க வேண்டிய ஒரே செயல், பஞ்சமா பாதகங்களில் ஒன்றையும் நீ தீண்டாது. பொய், களவு. இதற்பிறகு இதுதான் முதல் ஆரம்பமே. பொய்யை நிறுத்தினாலே மீதி எல்லாமே சரி, வாழ்க்கையில் சரியாக வந்து சேர்ந்துவிடும். வாக்கிலிருந்து தாக்கம் வாயடைத்து போய்விடக்கூடாது. பேசும்போது நிதானம் தேவை. எது நியாயம் எது பாவம் தீர்மானிப்பவன் மனிதன் அல்ல, இடமும் காலமும் தான். கலங்காதிருப்பிறையே, உனக்குள் தான் பூரண சந்திரனும் ஒளிந்திருக்கிறான். ஆனால் அந்த கலக்கம் என்பது, களங்கம் என்பது அந்த நிலவுக்கும் உரித்தானதாக தான் இருக்கிறது. காலமும் சூழ்நிலையும் நம்மை தவறு செய்ய வைத்தாலும் நாம் நேர்மறையாக சிந்தித்து தனின்று நல்ல நிலத்தோடு செயல்பட்டு நம் கல்வியை வாழ்க்கையில் பயன்படுத்த பயன்படுத்த கல்வி நம்முடன் கூடவே வாழ்க்கையில் பயனோடு வர வேண்டும். அதனால்தான் கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக என்று சொல்லியிருக்கிறார்கள். இமைகள் என்னும் மூடி கண்களுக்கு உண்டு, இதழ் என்னும் மூடி உதடுகளுக்கு உண்டு, இல்லையா? காதுகளுக்கு தான் மூடி இல்லை. கண்ணை மூடிக்கொண்டு, வாயை மூடிக்கொண்டு, காதை மூடிக்கொண்டு இருக்கும் மூன்று குரங்குகள் தேவையில்லை, ஒரு குரங்கே போதும். ஆனால் மனதை அடக்கினால் எந்த குரங்கும் தேவையில்லை. இதை நாம் ஒப்புமை காட்டி நாம் பாடம் நடத்துவதற்கோ அல்லது மற்றவரை வழி நடத்துவதற்கோ நாம் சிறந்த முறையில் வாழ வேண்டும். அனுபவம் வேண்டுமா? இளமையை இழந்துவிட வேண்டும் தான். ஆயுள் வேண்டுமா? போகத்தை இழக்க வேண்டும். கவிதை வேண்டுமா? உன்னை இட. காதல் வேண்டுமா? இதயத்தை இழ. வளர்ச்சி வேண்டுமா? தூக்கத்தை இழ. வரவும் வேண்டுமா? வியர்வையை இழ. ஒன்றை இழந்தால்தான் ஒன்றை பெற முடியும். அன்பாக வாழ்க்கையை நாம் அருமையாக நடத்தி கொண்டு செல்ல வேண்டும். எப்பொழுதுமே நாம் செய்யும் செயலுக்கு, நாம் நம்முடைய நண்பர்களுக்கு, உண்மையானவனுக்கு, நல்லவனோ கெட்டவனோ அவனுக்கு துரோகம் செய்யாது. கற்பகத்தை ஈந்தார்க்கு காஞ்சிரங்காய் ஈந்தேன் முற்பகத்தில் செய்த வினை.
காஞ்சிரங்காய் என்பது எட்டிப்பழத்தை குறிக்கும். கற்பகத் தருவை உனக்கு ஒரு அவசரத்தில் உதவியவனுக்கு நீ திரும்பவும் ஐயோ இவனுக்கு நாம் கடமைப்பட வேண்டுமா, ஏன் ஏமாற்றி விடலாமே என்று எண்ணாதே. உன்னுடைய துரோகம் உன் சந்ததியாரை சாரும். நேர்மையாக வாழ பழகு. உன் வாழ்க்கை உன் ஈடேற்றம் இறைவனின் கையில் உள்ளது. படுத்தால் எழுந்திருப்போமா என்பது இன்றைய காலகட்டம். இருக்கும் சொற்ப காலங்களில் ஒவ்வொரு நிமிடத்தையும் நீ உனக்காக எதிர்நோக்கி கொண்டிருக்கும் தான தர்மத்தை செய்தால் நமக்கு புண்ணியம் கிடைக்கும் என்ற எண்ணத்தில் செய்யாதே. உனக்காக வாழ்கிறாயோ இல்லையோ, உலகத்திற்காக வாழ்ந்து பார். உலகம் உன் வசம் ஒட்டும். இறைவன் உன்னிடம் வருவான், உன்னோடு பயணிப்பான். இதை மறவாதே.